ஜிஎஸ்டி வரியில் வரப்போகும் மாற்றங்களால் பைக் மற்றும் கார் போன்ற வாகனங்களின் விலை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் சுதந்திர தின கொண்டாட்டத்தின் போது பிரதமர் மோடி நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் போது ஜிஎஸ்டி வரி விதிப்பில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என அதிரடியாக அறிவித்தார். அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதற்கு முன்னதாக செப்டம்பர் மாதத்தில் நடைபெறவுள்ள ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்தில் இந்த மாற்றங்கள் குறித்து முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளன என தெரிகிறது. இதன்படி இந்தியாவில் ஜிஎஸ்டி வரி விதிப்பு முறைகளில் அதிரடியாக மாற்றங்கள் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாற்றங்கள் சாமானிய மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் மோடி மக்களுக்கு தீபாவளிக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி காத்திருக்கிறது என்று கூறியதிலிருந்து இந்திய மக்களிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் எழுந்துள்ளன. ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தங்கள் மூலமாக இந்தியாவில் பல்வேறு பொருட்களின் விலையும் குறைய வாய்ப்பு உள்ளது என கூறப்படுகிறது. குறிப்பாக இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார்கள் போன்ற வாகனங்களின் விலை மக்களுக்கு இன்ப அதிர்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கும் என சொல்லப்படுகிறது. தற்போதைய சூழ்நிலையில் பெரும்பாலான கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களுக்கு இருபத்தெட்டு சதவிகிதமும் வரியும் எஸ்யூவி வகைகளுக்கு ஐம்பது சதவிகிதமும் வரியும் விதிக்கப்படுகிறது. அதாவது கார்களின் என்ஜின் திறன், நீளம் ஆகியவற்றை பொறுத்து கூடுதலாக ஒன்று சதவிகிதம் முதல் இருபத்திரண்டு சதவிகிதம் வரை இழப்பீட்டு செஸ் வரி விதிக்கப்படுவதால் மொத்த வரி சுமை இருபத்தொன்பது சதவிகிதம் முதல் ஐம்பது சதவிகிதம் வரை உயர்கிறது. இவை அனைத்தையும் சதவிகிதம் வரிக்குள் கொண்டுவர மத்திய அரசு முடிவு செய்துள்ளது என கூறப்படுகிறது.